வெளியே நிக்கலாம். ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க. பதினெட்டு புள்ளிகள். கடமங்குளம் பதினாறு புள்ளிகள், சோலைசேரி பதினெட்டு புள்ளிகள். புல்லுக்குடி கிரவுண்ட் ஏக்கு வாங்க. கிரவுண்ட் ஏ கம்பனேரி செவன், கடமங்குளம் பதினாறு, சோலைசேரி பதினெட்டு. கொஞ்சம் வெளியே நிக்கலாம். ஒரு ஆள் மட்டும் நின்னுங்க டீமுக்கு முன்னாடி.
புளியரை பி கிரவுண்ட் போங்க. கம்பெனி வர்சஸ் புளியரை. அபிஷேக் ஆரம்பிச்சு விடுங்க. டீம் வந்துருச்சு. தினேஷ், அந்த மேட்ச் டீம் வந்துருச்சு, ஆரம்பிச்சு விடு.
கிரவுண்ட் ஏ அவுட் ஆனாலும் வந்துட்டு உட்காந்துருங்க.
புளியரை எங்க இருக்கீங்க? கம்பெனியில வந்துருச்சு, புளியரை காணோம். வாங்கினா ஸ்கிராட்ச் கொடுத்து விடுறோம்.
கிரவுண்ட் ஏ கடமங்குளம் நாலு புள்ளிகள், கடமங்குளம் நாலு புள்ளிகள். உடனடியாக கிரவுண்ட் தூக்கி வரும்.
கம்பெனியும் கடமங்குளமும்.
சோலைசேரி ஆறு புள்ளிகள்.
குலசேகரமங்கலம் முன்னிலையில் உள்ளது. உங்களுக்கு எங்களது கடைசி மூன்றே நிமிடங்கள்.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ் நிமிடங்கள். எம்ஆர்டி மற்றும் ஆனைகுளம்
சோதனைகளை தீர்க்குமா சோலைசேரி? கடைசி மூன்று நிமிடத்தில்
எம்ஆர்டி மற்றும் ஆனைகுளம் தயாராக இருக்கவும்.
எம்ஆர்டி ஆனைகுளம் ஆடுகளத்துக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
பதினேழுக்கு ஆறு. குலசேகர மங்கலம் இருபத்தி ஓரு புள்ளிகள், சோலைசேரி ஏழு. எம்ஆர்டி மற்றும் ஆனைகுளம்.
சுரண்டை அணியினர் உடனடியாக களத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சுரண்டை அணியினர்.
குலசேகர மங்கலம் இருபத்தி இரண்டு புள்ளிகள், சோலைசேரி ஒன்பது புள்ளிகள். இருபத்தி ரெண்டு ஒன்பது.
அமைதி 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 அமைதியா
ஆரம்பம் முதல் இறுதி போட்டி வரை எங்களுக்கு கண்ணியமும் கட்டுப்பாடுடன் நடுவர் தீர்ப்பை வழங்கிக் கொண்டிருந்த நடுவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
அமைதியா இருக்கும்படி கேட்டுக்கிறோம்.
மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். நடுவரின் தீர்ப்பு மட்டுமே இறுதியானது, உறுதியானது என்று இறுதி போட்டி வரை எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த நடுவர்கள் மேடைக்கு வருமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆரம்ப அண்ணன்
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நடத்தணும்னா எஸ்பி ஆபீஸ்ல காவலர்களுக்கு வந்து என்ன செய்யணும், அதுக்கு நிபந்தனை வந்து பணம் கட்டணும். எஸ்பி ஆஃபீஸ்ல ஒரு செலான் கட்டி பணம் கட்டி அதுல மூலமா பெர்மிஷன் வாங்கிட்டு வரணும். ஆனா அது சார்பு அது இல்லாம காவல்துறை என்ன செஞ்சோம், நாங்க ஒரு நிபந்தனை கொடுத்தோம். நீங்க உங்க ஊர்ல ரோடை கவர் பண்ற மாதிரி ரெண்டு கேமரா போடணும்னு சொல்லி சொன்னோம். அந்த நிபந்தனையை ஏற்று ஊர் நாட்டமன்னத்தை என்கிட்ட பேசினாரு, நானும் அவர்கிட்ட பேசினேன். அந்த ரெண்டு கேமரா சூப்பரா பண்ணி கொடுத்துருக்கீங்க, அதுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். அதே மாதிரி எல்லா காரியத்துக்கும் இந்த மாதிரி அனைத்து எப்படி எப்படி இளைஞர்கள்லாம் ஒற்றுமையா சேர்ந்து இந்த விளையாட்டு போட்டி சிறப்பாக நடந்தீங்களோ அதே மாதிரி அனைத்து காரியத்திலையும் ஒற்றுமையா இருந்து நல்ல ஒரு வழிகாட்ட வேண்டும் என்று ஊர் பொதுமக்களையும் உங்க பிகேசி குரூப் சார்பையும் கேட்டுக்கொள்கிறோம். விளையாட்டுல இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு, நான்காம் பரிசு, எத்தனை பரிசு
ஹலோ, எங்க வாரியா அப்படி வாப்பா வா.
பரிசு பெற்ற அனைத்து அணி வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
போலீஸ் எல்லாம் நிக்காங்க, வா.
அதுபோல கலந்து கொண்ட அனை அனைத்து அணி வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
என்ன நீ வா, மந்தைக்கு வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா,
இப்போ கடைசி மேட்ச் நல்ல விறுவிறுப்பாக விளையாண்டாங்க. பிகேசி அணி ஆகட்டும்,
ஏ சீக்கிரம் வாப்பா,
தங்கையா தங்கையா நினை நினைவு குழு நல்லா விளையாண்டாங்க.
ஹலோ சீக்கிரம் வாப்பா மந்தைக்கு.
அவர்களுக்கும் எங்களுடைய வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். அதாவது விளையா விளையாடுறீங்க சரிதான், இதுல எல்லாமே படிச்சிருப்பீங்க. விளையாட்டை எப்படி நம்ம வந்து நம்ம வாழ்க்கைக்கு வந்ததா எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தெரிஞ்சுக்காங்க. இங்க விளையாண்டுட்டு அப்படி இங்கே விடுதோட போயிடக்கூடாது. காலேஜ் படிச்சுட்டு இருப்பீங்க, யூனிவர்சிட்டியில படிச்சுட்டு இருப்பீங்க, டிப்ளமோ ஏதோ ஒரு டிகிரி, மாஸ்டர் டிகிரியோ யூஜியோ ஏதோ படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த படிப்புல இந்த விளையாட்டை நீங்க கொண்டு போகணும். அப்பதான் பிற்காலத்துல உங்களுக்கு நீங்க வேலைக்கு போகும்போது இந்த விளையாட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நானும் ஒரு காலத்துல கபடி விளையாண்டா தான், அதனால சொல்றேன், இந்த கபடிங்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும், சரிங்களா? படிப்பு படிப்புல இந்த கபடி எப்படி கொண்டு வரணும்னு பார்க்கணும். ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு ஃபார்ம் டூ ஃபார்ம் டூ வச்சிருந்தீங்கன்னா இன்டர்வியூல ரெண்டு மார்க் கிடைக்கும். என்சிசி என்எஸ்எஸ் இருந்தீங்கன்னா என்சிசிக்கு ரெண்டு மார்க் கிடைக்கும், என்எஸ்எஸ்க்கு ஒரு மார்க் கிடைக்கும் இன்டர்வியூல. நான் சொல்றது கேட்டுக்காங்க. விளையாட்டை இங்க மட்டும் விளையாடக்கூடாது. படிப்பு எங்க படிக்கிறீங்களோ அங்கேயே விளையாண்டு யூனிவர்சிட்டி மற்ற ஸ்டேட்டுக்கு இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் லெவலில் போகிற அளவுக்கு பார்த்துக்கணும். இங்க ஊரில் விளையாடுறது வந்து ஒரு ஒரு சந்தோஷமா இருக்கும், உங்க உடல் நல்லா ஆரோக்கியமா இருக்குது தான். ஆனால் நம்ம வேலைக்கு எப்படி நம்ம இதை உகந்ததாக எடுத்துக்கலாம் அப்படின்னு எடுத்துட்டு அந்த பாயிண்ட் ஆஃப் நீங்கள் மூவ் பண்ணணும். எல்லா விளையாட்டு வீரர்களுக்கும் மீண்டும் ஒரு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லி சொல்லிக்கிறேன். அதுபடி இந்த இப்போ எல்லாருமே விளையாண்டீங்க, ஊருக்கு போக போறீங்க. அந்த அந்த ஜெயிச்சவங்களாம் இப்போ ஆல்ரெடி கொஞ்சம் பேர் போயிட்டாங்க, இப்போ கொஞ்சம் பேர் போக போறீங்க. எல்லாம் ட்ரிபிள்ஸ்ல போவீங்க, அப்படிதானே? எல்லாருமே ட்ரிபிள்ஸ்ல போவீங்க, அது கண்டிப்பா போகக்கூடாது. தயவுசெய்து சொல்றேன், நம்ம இந்த விபத்தினால இறக்குற இழப்பு இருக்குல்ல, மிகப்பெரிய இழப்பு. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஜாயின் பண்ணி ஒரு இருபது நாள்ல ஒரு பையன் ஆர் ஆர் ஒன் ஃபைவ்ல போயிட்டு டேரெக்டாக ஒரு வேன்ல மோதி இறந்தாப்புல. அந்த மாதிரி இழப்புலாம் பெரிய இழப்பு. அவங்க யாருக்காவது தெரியுமா அவன் சாக போறான்னு சொல்லி? சாக போற முந்தின வரைக்கும் தெரியாது. அந்த மாதிரி இழப்பு.
தட்டி செல்கிறது. P M T best player number one. இதோ உங்கள் மத்தியில் இரண்டாவது பரிசை தட்டி செல்லும் அணி பசும்பொன் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஜாமீன் குலையநேரி. இதோ இதோ இரண்டாவது வெற்றி பிரைஸ்.